ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் நான் இந்த காலத்துக்கு தேவையான ஒரு கருத்து வந்துட்டு நம்ம சஸ்வதம் புக்கில் வந்துட்டு இருக்குது. அதை தான் நான் வந்து உங்ககிட்ட இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். அது என்னென்னா, இப்போது வந்து நானா சாஹேப் சந்தோர்கர் அப்படிங்கிறவர் பாபாவுடைய ஃப்ரெண்டு இல்லையா? அவர் வந்து மசூதியில் ஒரு டைம் வந்துட்டு வந்து பாபா கூட வந்துட்டு வந்து இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் ஃபேமிலி வந்து ஒருத்தவங்க பாபா வந்துட்டு பார்க்க வராங்க. பார்க்க வந்துட்டு வந்தப்போ இந்த முஸ்லீம் ஃபேமிலியில் அந்த முஸ்லீம்ஸ் கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து இது ஒயிட்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் அழகாக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு லேடி வந்துட்டு பர்தா வந்துட்டு போட்டு, அவங்க வந்து எல்லாமே வந்து பர்தா தான் போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பர்தா போட்டிருந்த அந்த லேடி வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு பாபாவை வந்துட்டு குனிந்து தான் வந்துட்டு வணங்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி வணங்கும் பொழுது பாபா வந்துட்டு அந்த அந்த அம்மா வந்துட்டு தன்னுடைய முகத்திரையை வந்துட்டு எடுத்துட்டு பாபா வந்துட்டு வணங்கி அவருடைய பாதத்தை வந்து தொட்டு வணங்கினாங்க. அந்த மாதிரி வந்து வணங்கும் பொழுது அவங்க வந்து அவங்க பாபாவுடைய பக்கத்தில் இருந்த அந்த நானா சாஹிப் அப்படிங்கிறவர் அந்த அந்த லேடியுடைய முகத்தை வந்து பார்த்தாரு. பார்க்கும்பொழுது அந்த அம்மா ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு அழகாக வந்துட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அவர் வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு அவங்களே பார்ப்பாங்க இல்லையா சில பேர், அந்த மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த அம்மாவை வந்துட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு பக்கத்தில் வந்து பாபா பக்கத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த சுய உணர்வு வந்துட்டு வந்தவராக அவர் வந்துட்டு நான் அந்த வந்து அந்த இடத்த விட்டு நம்ம போயிடுறது தான் நல்லது. ஏன்னா நம்ம வந்துட்டு வந்து ஒரு மனக்குழப்பத்தில் வந்துட்டு ஒரு தவறு செய்துட்டோம். பாபாவுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருச்சுன்னா பாபா வந்துட்டு நம்மளை ரொம்ப தப்பாக நினைப்பார். அதனால் நம்ம வந்துட்டு இந்த இடத்த விட்டு போயிடுறது தான் நல்லது அப்படின்ட்டு அந்த நானா சாஹிப் நானாங்கிறவர் வந்து அந்த அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு அவர் வந்துட்டு போக பார்க்குறாரு. அப்போது வந்து பாபா வந்துட்டு, நானா ஏன் நீ வந்துட்டு எங்கே போகிற, நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ ஏன் வந்து வீணாக வந்துட்டு ஏன் வந்து கலங்குற, எப்பயுமே நம்முடைய புலன்கள் வந்துட்டு அந்த அவர்களுக்கு என்ன பணி வந்துட்டு இடப்பட்டதோ அதுக்கான கடமையை வந்து செய்யட்டும். என்ன நம்ம அதனுடைய வேலையில் நம்ம குறுக்கிடக்கூடாது. என்ன கடவுள் வந்துட்டு இந்த அழகிய இந்த உலகத்தை வந்து படைச்சிருக்காரு. என்ன அந்த அழகை வந்து பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை தான் இல்லையா? அதனால் நம்ம மனசில் எந்த ஒரு ஒரு கெட்ட எண்ணம் வந்துட்டு இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு அது நமக்கு வந்து வந்து ஒரு இயல்பானதாக தான் வந்து தெரியுமே தவிர தவறானதாக நமக்கு தெரியாது இல்லையா? அது மாதிரி நம்முடைய உள்ளம் வந்துட்டு தூய்மையாக வந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து எந்த வகையிலுமே யாருக்குமே எந்த ஒரு கஷ்டமும் வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் ஏன் வந்துட்டு ஒருத்தவங்க பார்த்து ஒருத்தவங்க பயப்படணுன்ட்டு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? இல்லை இல்லை இல்லையா? அதனால் கண்கள் தன்னுடைய வேலையை வந்து செய்யலாம். அதுக்காக நீ வந்து ஏன் வந்து வெட்கப்பட்டு தடுமாறுற? நீ பெரிய தவறு செய்தவனா நீ வந்துட்டு உன்னை வந்துட்டு நினச்சிக்கிறது வந்துட்டு வந்து ஒரு நம்மளுடைய ஒரு அறியாமை இதெல்லாம் இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பான வந்து ஒரு விஷயந்தான் இல்லையா? அதனால் நீ இதை வந்து இதில் வந்து நீ வந்து வருத்தப்பட வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. நம்முடைய மனம் வந்துட்டு எப்பயுமே வந்து சலனம் உள்ளது தான். அது வந்துட்டு மனம் வந்துட்டு ஒரு தான் தோட்டித்தனமாக அதை வந்துட்டு போகிறதுக்கு நம்ம வந்துட்டு இருந்துடக்கூடாது. என்ன நம்முடைய உணவுகள் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு வந்து மாறி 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 நம்முடைய மனசில் வந்துட்டு தோணலாமே தவிர, ஆனால் அதை நம்முடைய உடம்பை கொண்டு நம்ம செயலாக வந்து மாற்றுறதுக்கு நம்ம வந்து நம்ம வந்துட்டு அந்த ஒரு இடத்த வந்து தரக்கூடாது இல்லையா? அதனால் எண்ணங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு உண்டாகிறது வந்துட்டு இயல்பு தான். அதனால் நீ வந்துட்டு ஒரு தவறான எண்ணங்கள் வந்து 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 வந்துச்சுன்னா நீ உடனே பெரிய தவறு பண்ணுவேன் அப்படின்ட்டு நினச்சிட்டு நீ வந்து உன்னை வந்து வந்து ஒரு குற்ற உணர்வுக்கு வந்துட்டு ஆளாகிறது வந்துட்டு அவசியம் இல்லாத ஒன்று. என்ன அதனால் அதுக்கு அந்த அந்த உணவுகளுக்கு பின்னாடி நம்ம வந்து போகிறது தான் தப்பு. தேவையில்லாத எண்ணங்களுக்கு பின்னாடி நம்ம போகிறது தான் நமக்கு தவறே அதை வந்து நமக்கு வந்து ஒரு தீங்கு வந்துட்டு உண்டு பண்ணுமே தவிர, நம்ம அதை வந்து ஒரு செயலாக மாற்றும் பொழுது தான் அப்போ தான் நமக்கு வந்து தீங்கு கூட வந்து உண்டாகும் இல்லையா? அதனால் நமக்கு இந்த மாதிரி நமக்கு அந்த எண்ணங்கள் வந்துட்டு வர நம்ம விட்டுடணும். விட்டுட்டா மட்டும் போயிட போகுது இல்லையா? நம்ம அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா அது வந்து ஒன்றும் செய்யாது இல்லையா? அதனால் எப்பயுமே நம்ம மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள் வந்து இல்லாமல் நல்ல எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு மனதில் வந்துட்டு எந்த ஒரு குழப்பமும் வந்துட்டு இல்லாத நிலையில் நம்ம ஒரு நல்ல மனதோட கடவுளுடைய அழகான படைப்புகளை நம்ம பார்க்கணும். நம்முடைய உணவுகள் வந்துட்டு அந்த மாதிரி மாறி மாறி இருந்தாலுமே நம்முடைய உடலுடைய அந்த ஐம்புலன்களுக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இந்த சங்கடங்கள் வந்துட்டு உண்டாகாது. அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம வெளி உணவுகளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை நம்ம கட்டுக்குள்ளே வந்து வச்சுட்டு ஆனால் நம்முடைய மனசை வந்துட்டு நம்ம வந்து எது எது பார்க்குறோமோ அது பின்னாடிலேயும் அது பின்னாடியெல்லாம் நம்ம வந்து ஓடி தொடர நம்ம வந்து ஒரு இடத்த கொடுத்துட்டோம்னா நம்ம அது மேலே நமக்கு ஒரு பற்று வந்துட்டு வந்துடும். அந்த மாதிரி பற்று வந்து வந்துடுச்சுன்னா நமக்கு ஜனனம் ஜனனம் மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு சுழலுக்கு வந்துட்டு முடிவே இல்லாமல் போயிடும். அதனால் நமக்கு நம்ம எந்த பொருள் எந்த உணவுகள் நமக்கு தீமையானது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம சூஸ் பண்ணி நம்முடைய நம் மனதை வந்துட்டு அதன் மூலமாக வந்து அது கட்டுப்படுத்தி உணவுகளை நம்ம தாறுமாறாக நம்ம வந்துட்டு அலைய விடாமல் நம்ம மனதுக்கு ஒரு நல்ல வந்து ஒரு சாரதி போல், ஒரு நல்ல வந்து ஒரு தேரை வந்து ஓட்டக்கூடிய தேரோட்டி போல் நம்ம வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு சங்கடமும் வந்துட்டு உண்டாகாது. அதே மாதிரி எங்கே நம்ம இருந்தாலுமே நமக்கு மறுபிறவி வந்துட்டு எதுக்கு வந்து அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாரு.